நீங்க ஏன் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கணும்னு தெரியுமா? வாங்க அதுக்கான 9 காரணங்கள் பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். நெல்லிக்காய் ஒரு ஊட்டச்சத்து நிறைஞ்ச பழம். இது ஆயுர்வேத மாதிரி பாரம்பரிய மருத்துவத்துல அதனோட ஆரோக்கிய நன்மைகளுக்காக பயன்படுத்தப்படுது. வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறப்போ நெல்லிக்காய் சாறு பல எதிர்பாராத ஆரோக்கிய நன்மைகளை உங்களுக்கு தரும். நம்பர் 1, கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்குது. குறைஞ்ச அடர்த்தி கொழுப்பு புரதம் LDL அப்படின்னு சொல்லப்படுற கொலஸ்ட்ரால் நெல்லிக்காயோட இணைக்கப்பட்டிருக்கு. இதய ஆரோக்கியம் இது மூலமா பயனடையலாம். நம்பர் 2, விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஃப்ரீ ரேடிக்கல் பாதிப்பை தணிச்சு சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வலுவான ஆன்டி ஆக்சிடென்ட் நெல்லிக்காயில ஏராளமா இருக்கு. நம்பர் 3, நெல்லிக்காயில உள்ள அதிக விட்டமின் சி சரும ஆரோக்கியத்துக்கு நன்மையை தரும். இது கொலாஜன் தொகுப்பை ஊக்குவிக்குது. இது சருமத்தை லேசாவும் வச்சுக்கும் அண்ட் வயசான அறிகுறிகளையும் குறைக்குது. நம்பர் 4, நெல்லிக்காய் வளர்சிதை மாற்றத்தை விரைவுபடுத்துறதா கூறப்படுது. இது எடையை கட்டுப்படுத்த நல்லதும் கூட. உடல் கலோரிகளை ரொம்ப ஈஸியா எரிக்க செய்யும். நம்பர் 5, நெல்லிக்காய் நீண்ட காலமா ஆரோக்கியமான முடியை அதிகரிக்க யூஸ் பண்ணப்பட்டு வருது. இது மயிர்கால்களை பலப்படுத்தவும் முடி உதிர்வதை நிறுத்தவும் முடிய பளபளப்பாக்கவும் செய்யலாம். நம்பர் 6, நெல்லிக்காயில நச்சு நீக்கும் குணங்கள் இருக்கு. இது உடலோட அசுத்தங்களை அகற்ற உதவும். இது பொதுவான வீரியம் அண்ட் ஆரோக்கியத்தை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். நம்பர் 7, நெல்லிக்காய் செரிமான குணங்களை கொண்டதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வெறும் வயிற்றுல சாப்பிடும் நெல்லிக்காய் சாறு குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மலச்சிக்கலை எளிதாக்கவும் செரிமானத்துக்கும் உதவும். நம்பர் 8, நெல்லிக்காயில காணப்படுற அலர்ஜி எதிர்ப்பு பொருட்கள் உடல் வீக்கத்தை குறைக்க உதவும். வீக்கத்தை குறைக்கிறது ஆரோக்கியத்துல பலவிதமான நேர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா இது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளோட இணைக்கப்பட்டிருக்கு. நம்பர் 9, நெல்லிக்காய் கல்லீரலோட ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. நெல்லிக்காய் சாறு கல்லீரல் சுத்திகரிப்பு அண்ட் பொதுவான கல்லீரல் ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.